தனுசு ராசி நண்பர்களுக்கு இப்போ டைம் நல்லா இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா மெயின் விஷயமே குரு மாறினதுக்கு அப்புறம் டைரக்டா பார்வை பலம் தனுசுவின் மேலே விழுகும். அதே மாதிரி சனியுடைய பார்வையும் தனுசுவின் மேலே விழுகும். ரெண்டுமே நல்ல காம்பினேஷன் தான். அதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா சனி பார்வையும் வேணும், குரு பார்வையும் வேணும். ஒரு கர்மாவை நடத்தணும், ஒரு வேலையை உங்களுக்கு சார்ந்திருக்கக்கூடிய வேலை, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம், குழந்தை பிராப்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம், ஒரு குழந்தை பெரிய மனுஷி ஆகக்கூடிய பிராப்தமா இருக்கலாம், உபநயனமாக இருக்கலாம், இல்ல பீமரத்த சாந்தியாக இருக்கலாம். எந்த ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னாலும் அதுக்கு சனியுடைய இன்வால்மெண்ட்டும் இருக்கணும், குருவுடைய இன்வால்மெண்ட்டும் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் அது நடக்கும். தனுசு ராசியில பிறந்திருக்கக்கூடிய வீட்டுல அத்தனை பேருக்கும் நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். ஏன் உங்களுக்கு ஏன்னா அதிகமாக நடக்கும். டைரக்டா பார்வை பலம், குருவுடைய அனுகிரகம் ஃபுல்லா இருக்கு. சம சப்தமா பார்வைக்கு இருக்கக்கூடிய பலம் மாதிரி வேற எந்த பார்வையும் கிடையாது. அது ஒரு பெரிய யோகம். ரெண்டாவது, நாலாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி அர்த்தாஷ்டம சனியா மாறாரு. சுகஸ்தானத்துல சனி போகும்போது அஜ்ஞாதவாசம் போகணும்னு சொல்லுவாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு நீங்க வெளியூர் போயிடணும், இல்ல வெளிநாடுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தா போயிடணும். இப்ப லைஃப் வந்து உங்களுக்கு லிஃப்ட் கொடுக்கக்கூடிய டைமிங். மாணவ மாணவிகள் கொஞ்சம் சிரமப்பட்டு படிச்சாலும் கிளியர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக. நிறைய பேர் அரியர்லாம் வச்சிருப்பீங்க. ஒரே ஷர்ட்டை நாற்பத்தெட்டு அரியர் எப்படி டிராகன்ல கிளியர் பண்ண வரோம், நீங்களும் கிளியர் பண்ணிடுவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. நிறைய மாற்றங்கள் கண்டிப்பா உங்க லைஃப்ல ஏற்படும். மாத்ருகாரகன் அம்மா, அம்மாவோட ஹெல்த் கவனமா இருக்கணும். மெயினா செஸ்ட், பிரஸ்ட், அதே மாதிரி கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதுலலாம் கொஞ்சம் நம்ம கவனமா இருந்தா போறோம். மெயினா என்னன்னா உடம்புக்கு வெயிட் போடாம இருக்கணும். எந்த அளவுக்கு யதார்த்தமாக இருக்கிறோமோ, எந்த அளவுக்கு எளிமையாக இருக்கிறோமோ அது வந்து சனிக்கு பிரீத்தி. முடிஞ்ச அளவுக்கு கீழே படுத்து தூங்குறது, நல்ல சூப்பரான பெட்டெல்லாம் தியாகம் பண்ணிடுறது. அதனால தான் சொல்றேன் அஜ்ஞாதவாசம். சொந்த ஊரை விட்டு, சொந்த நாட்டை விட்டு, சொந்த வீட்டை விட்டு நீங்க வேற இடத்துக்கு போய் ஒரு ரெண்டரை வருஷம் இருந்துட்டு வந்தா போதும், உங்களுக்கு பல பிரச்சனை சால்வ் ஆயிடும். மெயின் விஷயங்கள் பார்த்துக்கிற போது உங்க பேரண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டில் பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், சொந்த பந்தங்கள் சார்ந்த விஷயங்கள், ரத்த பந்தம் சார்ந்த விஷயங்கள், இதுல தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். இதை நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு செம்ம டைம். இப்போ பணத்துக்கெல்லாம் பஞ்சம் கிடையாது, நல்லா பணம் சம்பாதிக்கலாம். சுய ஒழுக்கம் அப்படிங்கக்கூடிய பாவ சூக்ஷமம் நாலாம் இடம். அதுல போய் சனி உட்கார போறாருன்னா கண்டிப்பாக சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் நீங்க கவனமா இருக்கணும். யாருமே வீட்டை விட்டு வெளியே போகாம இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிடுவேன். ஏன்னா இந்த டைம் பீரியட்ல வந்து அங்கே போகலாம், இங்கே போகலாம், இங்கே ட்ரிப்பு போகலாம், அங்கே வந்து ரொம்ப புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்களாமா அங்கே போகலாம், இப்படி தான் ஆரம்பிக்கும். அந்த நட்பினால நமக்கு நம்மளுடைய சுய ஒழுக்கம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம், நாலாம் இடத்துக்கு சனி வரும்பொழுது அம்மாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். தப்பே கிடையாது. அம்மா கிட்ட அடி வாங்கினவன் சூப்பராக இருக்கான், அதில் டவுட்டே கிடையாது. அது ரொம்ப முக்கியமாக வந்து வீட்டில் அம்மா அப்பாவுக்கு கால் பாத பூஜை செய்வது மாதிரி ஒரு மிகப்பெரிய பரிகாரம் கிடையவே கிடையாது. அர்த்தாஷ்டம சனிக்கும் சரி, அஷ்டம சனிக்கும் சரி, மெயின் பரிகாரமே வந்து வீட்டில் அம்மா அப்பாவுக்கு கால் பாத பூஜை செய்வது. சிம்பிளுங்க. ஒரு தாமானும் அம்மா அப்பா கால் பாதத்தை வைக்கணும், ஜலத்தை ஊற்றணும், எடுத்து புரோக்ஷணம் பண்ணிக்கணும், கண்ணு கொத்திக்கணும், அவ்வளோதான் பாத பூஜை. வேற எதுவுமே கிடையாது. லைஃப் அப்படியே மாறுறது கண் கூட பார்ப்பீங்க. உங்க குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, உங்க வம்சாதிகள் நல்லா இருப்பாங்க, உங்க லைஃபே மாறும், நீங்க நல்லா இருப்பீங்க. சிம்பிள், அவ்வளவுதான், வேற எதுவுமே பிரச்சனை கிடையாது.